எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம ரீசெண்டாக வந்து பி தி இன்க்ரெடிபிள் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தோம். அந்த ப்ரோக்ராம் குறித்து தெரிஞ்சுக்க கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக மார்ச் ஃபிஃப்டீன்த்தோடு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு. இருந்தாலும் என்னுடைய இந்த வருஷத்தினுடைய ஒரே ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சி பேருக்கு ஒரு இன்டெப்த் கோச்சிங் கொடுத்தாகணும். அது மூலமாக நான் என்னுடைய லைஃப்பில் நான் என்ன ஃபீல் பண்ணனோ, என்ன உணர்ந்தனோ, இல்லை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனோ அதை வந்து அவங்களையும் ஆல்மோஸ்ட் அவங்களுடைய பாத்தில் அவங்களுடைய ஃபீல்டில் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. இதில் வந்து டென் மெம்பர்ஸ் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்னும் பதினஞ்சு பேருக்கு இடம் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு புரியலையோ என்னவோ, நான் என்ன ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ண போகிறேன், இது ரிலேட்டட் டு law of அட்ராக்ஷனே இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்களோ என்னவோ, இல்லை உண்மையிலே என்னன்றது புரியலையோ என்னவோ, இன்னும் நிறைய பேர் வராமையே இருக்கீங்க. நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு வந்து தெரிய வரும். இந்த வீடியோவினுடைய டைட்டில் வாழ்க்கை பயணத்தின் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறோம். வாழ்க்கையில் நோக்கம்னு ஒரு விஷயம் இருக்கா அப்படின்ட்டு இந்த பி தி இன்க்ரெடிபிள் videos வீடியோவையும் அது ரிலேட்டடான ப்ரொமோஸையும் பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. சில பேருக்கு வந்து இப்படி ஒரு கேள்வி இருக்குது, வாழ்க்கை நோக்கம்னு ஒன்று இருக்கா அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காமனாக கேட்பாங்க. சில பேர் வந்து நிறைய ஃபிலாசபி, இந்த ரிலீஜியஸ் புக்ஸு இது எல்லாத்தையுமே வந்து படிச்சுட்டு வந்துட்டு வாழ்க்கை நோக்கம்ங்கிறது ஒன்றும் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை, இந்த பிறப்பை பிறந்துட்டு இந்த பிறப்பு முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடி பிறப்பா பிறக்காமல் இருக்கணும், அதாவது பிறவாமை, மீண்டும் பிறவாமை அப்படின்றது ஒரு, அதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க இருக்காங்க. இன்னொருத்தர், சார் வாழ்க்கையில் நோக்கம்லாம் என்ன சார், இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறோம், ஒவ்வொரு மொமெண்ட்டும் வந்து நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இதை தாண்டி வேறு என்ன சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. உண்மையிலே எனக்கு புரியாத ஒரு விஷயமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எஸ்பெஷலி எனக்கு நான் அந்த உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு நான் துவண்டு படுத்திருந்தப்போ எனக்கு நிறைய கேள்விகள் என் மைண்டுக்குள்ளே வந்து இருந்தது. நிறைய கேள்விகளில் முக்கியமான கேள்வி இதுதான், ஏன் வந்தேன், எதுக்கு இப்படி ஆச்சு, நான் எல்லா மனிதர்களும் என்னை சுற்றி இருந்த மனிதர்களையெல்லாம் நம்பினேன், நான் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஒரு சினிமா படம் பண்ணணும், அந்த சினிமா படம் மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா வந்து புத்தகங்கள் சிலது எழுதணும்னு நினச்சேன். க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டில் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சேன். இது தப்பா? உண்மையில் நான் செஞ்ச தவறு என்ன? எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே படம் வரைகிறது, அதுக்கப்புறமா க்ரியேட்டிவாக சில என்ன விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு கிராஃப்ட் பண்ணுறது, சும்மா நாங்கச்சும் பேப்பரை மடித்து ஏதாவது வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போது அந்த மாதிரிலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து வளர்ந்து வந்திருக்கிறேன். சின்ன வயசில் குட்டி குட்டி கவிதைகள் எழுதியிருக்கிறேன், குட்டி குட்டி கதைகள் எழுதியிருக்கிறேன். அது படிக்கிறதுக்கு ஒரு மண்ணு மாதிரி இருந்தாலுமே வந்து கதைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எழுது, அந்த மாதிரிலாம் என்னை வந்து உள்ளிருந்து தூண்டுனது யார், எது? அப்போ ஏன் அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு சினிமா ஃபீல்டுலேயே, ஐ மீன் ஒரு வீடியோ, எங்கள் மாமாவனுடைய வீடியோ கேசட் லைப்ரரியிலேயே நான் என்னுடைய சிறு வயது காலங்களை கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏன் பிரபஞ்சம் ஏற்படுத்திச்சு? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து எனக்கு அந்த டைமில் இருந்துக்கிட்டு இருந்தது. அப்போது law of attraction பற்றி தெரிய வருது. அதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் எனக்கே தெரியாமல் லா ஆஃப் அட்ராக்ஷனோ யூனிவர்ஸ் மற்ற பிரபஞ்ச விதிகளோ என்னுடைய வாழ்க்கையில் வந்து உள்ளே இன்வால்வ் ஆகிருக்கிறது புரிய வந்தது. அதை தாண்டியும் தொக்கி நின்ற ஒரு கேள்வி ஈர்ப்பு விதி. நான் எப்போவுமே என்னுடைய வீடியோஸில் சொல்கிற மாதிரி ஈர்ப்பு விதி ஒரு செக்கை எழுதி வச்சுட்டு பத்து லட்ச ரூபா வரும் இல்லை ஒரு கோடி ரூபா வரும்னு எழுதி வச்சா வந்துருமா? அப்போ அப்படி கேட்டான்னா அப்படி எழுதி வச்சுட்டு கேட்குறவங்க தான் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் இருப்பாங்க. Ninety nine point nine nine percent கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே பணம் வேணும். பணம், ஆரோக்கியம், இதை தாண்டி வேறு ஏதாவது கேட்குறதுக்கு இருக்கா? நம்ம எக்ஸிஸ்டன்ஸை பற்றி நம்ம நிறைய கேள்வி கேட்டிருப்போம். அது நமக்கு ஒரு தீராத ஒரு தேடலாகவே இருக்கும். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணவங்க கூட என்னுடைய லைஃப் விஷன் நீங்கள் அதை பற்றி வீடியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி வீடியோவில் சொல்லியிருந்தீங்க சார், ஆனால் லைஃப் விஷன் எனக்கு என்னன்றது தெரியணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு சகோதரர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்ரஹாம் ஹிக்ஸ் வந்து அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, what is the purpose of life அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து அவங்க ஜாய் அப்படின்னு ஒரே ஒரு சின்ன பதிலை சொல்லிவிட்டு அடுத்த கேள்வி என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஜாய், நெக்ஸ்ட் கொஸ்டின் ப்ளீஸ் அப்படின்றாங்க. ஸோ ஜாய், இந்த ஆனந்தம், ஆனந்தம் எப்படி வரும்? சந்தோஷம் நமக்கு தெரியும், ஆனந்தம் எப்படி வரும்? இது நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து என்னுடைய ஒரு தீராத ஒரு தேடலாக தான் இருந்தது. காரணம், நான் என்னென்னவோ செஞ்சுருக்கிறேன், இவ்வளோ செஞ்சு வந்து கடைசியில் வந்து முதுகில் குத்துனவங்களும் பேரிழப்புகளும் தான் ஜாஸ்தி. அதுவும் இல்லாமல் உடல் வேறு வந்து பாதி வந்து துவண்டு போயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நான் எப்படி என்ன வேலைகளை வந்து நான் செய்யறது, எப்படி வந்து லைஃப்பில் முன்னேறது, I was I am I become zero அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் பிரபஞ்சம் எனக்கு உணர்த்தின ஒரு விஷயம் இருக்குது. உனக்கு கொடுக்கப்பட்ட அத்தனையும் இன்க்ளூடிங் this knowledge, உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு நீ ஃபீல் பண்ணுறியா? எனக்கு வந்து இது அந்த உணர்தல் எனக்கு வந்து என்னால் உள்ளுணர்வில் உணர்வ முடி உணர முடியுது. ஏதோ ஒன்று என் கூட பேசுது. உனக்கு எதுவுமே கொடுக்கலன்னு நீ நினைக்கிறியா? உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இதோ, உனக்கு இவ்வளோ நாலேஜை கொடுத்துருக்குறோம். ரெண்டு விஷயத்தில், ஒன்று வந்து இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவை வந்து உனக்கு வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க பார்த்த அப்படின்னா உனக்கு வந்து இந்த க்ரியேட்டிவ் ஸ்கில்ஸை கொடுத்துருக்குறேன். இது ரெண்டுமே வந்து விலை மதிப்பற்ற செல்வம். இதை வச்சு ஏன் உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரியலைசேஷன்ஸ் வர வர நான் என்ன பண்ணுறேன், அடுத்தது நான் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு அனிமேஷன் ப்ராஜெக்டை நானே தன்னந்தனியாக செய்ய ஆரம்பிக்கிறேன்.
அப்போ செய்ய ஆரம்பித்த உடனே உடனே என்ன ஆகுது, என்னை தேடி அந்த அனிமேஷன் ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் உதவி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மறுபடி அந்த ஜீரோலேயே வந்து நிறைய ஜீரோவாக இருந்த அந்த நேரத்தில் வந்து நிறைய உதவிகள் தன்னைத்தானே என்னை தேடி வர ஆரம்பித்தது. உதவிகள்னு சொல்லிட்டு சொல்கிறத விட வந்து ரிசோர்ஸஸ் என்னை தேடி வர ஆரம்பித்தது. வர ஆரம்பித்து மறுபடியும் ஒரு அனிமேஷன் கம்பெனியை நிறுவி அதில் வந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னுடைய இன்ஸ்பிரேஷன், நான் என்னுடைய உள்ளுணர்வில், என்னுடைய ஆத்ம உணர்வில் நான் வைத்திருந்த விஷயங்கள், உலகத்திற்கு ஏதோ ஒன்று போகும்போது நான் எப்போவுமே சொல்லுவேன், அதாவது அந்த டூ தௌசண்ட் லெவன் இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் என்னுடைய சின்ன வயசுலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருப்பேன், சாகிறதுக்கு முன்னாடி ஒரு மரத்தையாவது நட்டு வச்சுட்டு சாகணும், அப்படி தான் ஒரு மீனிங்ஃபுல் லைஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுவேன். ஸோ இப்படி போகும்போது வாழ்க்கை நோக்கம், வாழ்க்கை பயணத்து பயணம் எப்படி போகுன்ற ஒரு கிளாரிட்டி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பித்தது. முக்கியமாக ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை நான் எடுத்த உடனே எல்லாருமே கேட்டிங்க சார், கேட்டாங்க. நீங்கள் கூட வந்து நிறைய வியூவர்ஸ் கூட வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெயிலையும் கேட்டிங்க, சார் உங்கள் ஆரோக்கியம் எப்படி வந்து சீரடைஞ்சது, உங்களுடைய அந்த மனநிலை, அந்த டிப்ரெஷன் இதெல்லாம் வந்து எப்படி சீரடைஞ்சது அப்படின்னு கேட்கும்போது, நான் அந்த டிப்ரெஷனை பற்றி கவலைப்படாத ஒரு நேரம், அதாவது அது வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியட் இருக்கும் இல்லையா, எப்போவுமே வந்து டிப்ரெஷனில் இருக்கும்போது தேவையில்லாததை பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தது அப்படியே மாறி கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சேன். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்டாக வச்சுருந்தேன். அதற்கான கதை எழுதுறது, ஸ்கிரிப்ட் எழுதுறது, அப்புறம் ஸ்டோரி போர்டு பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி கான் அதே மாதிரி சேனல் ஓ த்ரீ அப்படின்ற, அதாவது நம்ம நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற இது இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயங்களை டாக்குமெண்ட்ரிஸாக மாற்றக்கூடிய ஒரு ப்ராஜெக்டையும் வந்து நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது இ புக்ஸ் இ புக்ஸ் பற்றி இது பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்படி நிறைய அந்த கான்சன்ட்ரேஷன் சம்திங் நான் வந்து பிரபஞ்சத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்லேயும் ஒரு மூவி பண்ணுறேன்னா கூட வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து உள்ளே எடுத்து அது டைரக்ட் மூவி ஃபீல்டாக இல்லாமல் டாக்குமெண்ட்ரியாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்னுடைய கான்சன்ட்ரேஷன் முழுவதும் என்னுடைய நோக்கத்தில் பதிய ஆரம்பித்தது. அப்படி பதியும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னா, என்னுடைய கவனம் இதில் திசை இது திசை திருப்பப்பட்டது, அதில் குறைய ஆரம்பித்தது. அதில் குறைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நான் எனக்கு இருந்த அந்த டிசேபிலிட்டி ம கொஞ்சம் கொஞ்சமாக மறையவே ஆரம்பித்தது. இந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் எனக்கு இருந்த அந்த நோக்கம். இதுதான் என்னுடைய வாழ்க்கை நோக்கமா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு தான் பிரபஞ்சம் என்ன படைச்சதா, இல்லை பிரபஞ்ச பேராற்றல் என்ன படைச்சதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்வி கேட்டோம்னா, எனக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது மட்டும் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்லுவார், நம்மளே கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கிறோம். கன்ஃபியூஸ்டாக இருக்கும்போது வாழ்க்கை பர்பஸை பற்றி நமக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்டு அந்த செஷன் அவர் முடிச்சிருவார். எனக்கு அது வேறு ஒரு ஒருவேளை லைஃப் பர்பஸ் ஆஃப் லைஃப்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் வந்து தேடி ஓட ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து எனக்கு புரிஞ்சது, முதல்ல நமக்கு கிளாரிட்டி வேணும்.
எதை பற்றிய கிளாரிட்டி? நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ், நம்ம கம்பேஷனேட்டாக இருக்கிறோமா இல்லையா? நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லும்போது நான் நான் மட்டும் கிடையாது, இங்கே சுற்றி இருக்கிற எல்லாரும் சேர்ந்தது தான் நான். இந்த மனிதத்தினுடைய டோட்டல் வரலாற்றையும் நான் வந்து சுமந்து கொண்டிருக்கிறேன் ஒரு இண்டிவிஜுவலாக. I am not different from some others. இந்த மாதிரி எல்லா புரிதல்களும் இந்த தெளிவுகளும் வர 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 இந்த லைஃப்பில் நோக்கம் அப்படிங்கிறது வந்து கிளியர் ஆகும், அந்த தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து புரிய வந்தது. சரி, இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரோண்டா பிரைன், எஸ், ரகசியம் சீக்ரெட் புத்தகத்தை ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் பண்ண ரோண்டா பிரைன் அடுத்த புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த புத்தகம் நாலா நான்காவது புத்தகம், அது கதாநாயகன் ஹீரோ அப்படின்ற புத்தகம். இந்த கதாநாயகன் ஹீரோ கதாநாயகன் அப்படிங்கிற புஸ்தகம் இது நீங்கள் ஆல்மோஸ்ட் ரகசியம் படித்தவங்க எல்லாருமே அடுத்தடுத்த சீரீஸ் மேஜிக் அப்புறமா, அதாவது ரகசியத்தில் வந்து நம்ம law of attraction பற்றி சொன்னாங்க. ரெண்டாவது புத்தகத்தில் மேஜிக் பற்றி சொன்னாங்க, சாரி பவர் பற்றி சொன்னாங்க, அதாவது லவ் அப்படிங்கிற அன்பு நேசம் அப்படிங்கிற அந்த பவர் பற்றி சொன்னாங்க. மூன்றாவது புத்தகத்தில் வந்து நன்றி உணர்தலை பற்றி சொன்னாங்க, கிராட்டிடியூடை பற்றி சொன்னாங்க. நான்காவது புத்தகத்தில் எதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க? ஒரு ஹீரோவின் நம்மளு நம்மளுடைய வாய் வாழ்க்கை வந்து ஒரு கதாநாயகனின் பயணம் போன்றது. அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு நோக்கம், விஷன் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத அசர்ட் பண்ண பண்ணுறாங்க அந்த புத்தகத்தில். அப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயணத்தில் இறங்குறவனுக்கு தான் பிரபஞ்சம் எல்லாவற்றையும் தன்னிடம் கொண்டு வந்து தரும் அப்படின்றத அந்த புத்தகத்தில் ஆணித்தரமாக சொன் சொல்கிறாங்க அந்த புத்தகத்தில். எல்லாருமே வந்து law of attraction பற்றி நான் பேச ஆரம்பித்த உடனே எனக்கு மெசேஜ் பண்ணதெல்லாம் நான் அதிக பேர் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு நான் இந்த இதை இழந்துட்டேன், பணம் இவ்வளோ இழந்துட்டேன், எனக்கு பணம் இவ்வளோ வேணும் சார், எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் பிஸ்னஸில் வந்து இவ்வளவு லாபம் வேணும் சார், எனக்கு வந்து அந்த பொண்ணு என்னை பார்க்கல, அதுக்காக வந்து law of attraction யூஸ் பண்ண முடியுமா சொல்லுங்கள், அந்த பையனை வந்து என்னை என்னை பார்க்க வைக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் சார், இப்படி கேட்டவங்க தான் ஜாஸ்தி. எனக்கு என்னடா இது, எவ்வளோ பெரிய விஷயத்தை நாம் பேசி கொண்டிருக்கிறோம், அதை வந்து சின்ன சின்ன ஒரு தேவைக்காக மட்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி, பயன்படுத்துறது விருப்பப்படுறாங்களே அப்படின்ற மாதிரி தான் சில சமயம் நான் வந்து யோசிப்பேன். இருந்தாலும் நல்ல பல, நான் எதுக்கு இந்த சேனலை ஆரம்பிச்சேனோ, எதுக்கு வந்து நிறைய பேருக்கு இதை போய் சேரணும்னு சொல்லிட்டு வெப்சைட்லாம் ஆரம்பிச்சேனோ, அத் அந்த ஆட்கள் தன்னைத்தானே, அதாவது அந்த வைப்ரேட்டிவ் ஃப்ரீக்குவன்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து என்னிடம் நிலைத்து இந்த சேனலை வந்து நின்று நின்று இருக்கிறாங்க. அவங்க தான் அதிகமாக இப்போ வந்து மெசேஜ் பண்ணாங்க. அந்த பழைய அந்த பிதற்றல்கள்லாம் வந்து போயிடுச்சு. அப்போ நான் உணர்ந்தேன், ஓகே, லைக் அட்ராக்ட்ஸ் லைக், எதையும் நம்ம வந்து ஒத்த மனதோடு நம்ம ஏதோ வந்து ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது law of attraction அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம், பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு பேசுகிறோம்னா நிச்சயமாக பிரபஞ்ச விதிகள், லா ஆஃப் அட்ராக்ஷனை தாண்டி எல்லா பிரபஞ்ச விதிகளை பற்றியும் பேசும் போதும் என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸை பற்றி, என்னுடைய இருத்தலை பற்றி, பீயிங்கை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னோம்னாலே நம்மளுடைய அடுத்த படிக்கு ஒரு லெவல் மேலே போயிட்டு நம்மளுடைய வாழ்க்கை நோக்கத்தை பற்றியும் நாம் தேடி இருப்போம் அப்படின்றது தான் அர்த்தம். ஹீரோ புத்தகத்தில் வந்து ரோண்டா பிரைன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஒரு கதாநாயகனின் பயணம் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கதாநாயகனின் பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவனுக்கு, அதாவது நான் அதை படிக்க படிக்கவே செஞ்சிடறேன். There is both joy and, என்கிட்ட தமிழ் புத்தகம் இல்லை, நான் டிரான்ஸ்லேட்டும் பண்ணல, நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் தமிழ்லையும் சொல்கிறேன். There is both joy and suffering on planet Earth because this beautiful world is a world of duality, the world of opposites. இருமைத்தன்மையினுடைய உலகம் இது இல்லையா? நம்ம எப்போவுமே சொல்லுவோம், இன்பம்னா துன்பம் இருக்கும், இரவுன்னா பகல் இருக்கும், நல்லதுன்னா கெட்டது ஒன்று இருக்கும், இப்படி சொல்லி சொல்லியே நம்ம பழகிட்டோம். ஆனால் உண்மையிலேயே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, there is an opposite side to everything. There is light and there is darkness, near and far, up and down, left and right, hot or cold. And these opposites are experienced at every level of life. எல்லா நிலை வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் இந்த இருமைத்தன்மை அனுபவிக்கப்படுகிறது. There are friends and enemies, friends and enemies, நண்பர்களும் எதிரிகளும், falling in love and falling out of love, security and uncertainty, wealth and poverty, bliss and despair, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு everything has its opposite, and this it's this world with its equal potential for great joy, great love, great challenges and great suffering that you wanted to come to அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது இந்த உலகத்துக்கு நம்ம ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊக்கத்தில், ஒரு இயல்பூக்கத்தில் வந்து நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்துடுறோம். இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் வந்து வந்துடுறோம். வரும்போது இந்த உலகத்தில் எப்படி இருமைத்தன்மை இருக்கோ அதே மாதிரி பேரானந்துக்கு, மிக மிகையான ஒரு பேரானந்தத்திற்கும், மிகையான ஒரு நேசத்திற்கும், மிகையான சவால்களுக்கும், மிகையான துன்பங்களுக்கும், இடர் இடர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்திற்கு இங்கே வந்தது நம்மளுடைய ஓன் இன்டென்ஷன்னால், அதாவது அது ரொம்ப பெரிய டீப் டாபிக். ஆனால் நம்ம இங்கே வந்திருக்கிறோம், வந்துட்டு இந்த இடத்துல இந்த உலகனுடைய அழகை, இந்த அற்புதமான ஒரு சரௌண்டிங்கை வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்காக, நல்ல பேரானந்தத்தோடு அனுபவிக்கிறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். Is you who were determined that there was no difficulty so great it would stop you from discovering the hero within you. நீங்கள் தான் வந்து, அதாவது நீங்கள் நீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த புத்தகத்தில். நம்ம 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 என்ன டிட்டர்மைன் பண்ணுறோம் அப்படின்னோம்னா, there is it's you who were determined that there was no difficulty so great it would stop you from discovering the hero within you. இந்த இந்த உலகத்துக்கு வந்தாலும் நம்ம யார், நம்மளுடைய நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கதாநாயகனை கண்டுபிடிப்பதில் எந்த சிரமமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து டிட்டர்மினேஷனோட அந்த ஒரு தீர்க்கத்தோட தீர்க்கமான ஒரு தன்மையோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. It's you who who wanted to take the hero's journey, for you are the hero of this story. இந்த வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் போதே வந்து நீங்கள் தான் இந்த இந்த பயணத்தினுடைய ஹீரோ, கதாநாயகன், நீங்கள் தான் அந்த ஹீரோ அப்படிங்கிறத வந்து அசர்ட் பண்ணுறாங்க. அடுத்த சென்டென்ஸ் சொல்கிறாங்க, you are not left unequipped when you undertake the hero's journey. இந்த கதாநாயகனுடைய பயணத்தை நீங்கள் தொடங்கும் போது நிச்சயமாக நீங்கள் தனித்து விடப்படுவதில்லை. எந்த ஒரு பொருளும் இல்லாமல் நிராயுதபாணியாக உங்களை விடப்படு நீங்கள் விடப்படுவதில்லை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. You are born with immensely powerful abilities within you that you would enable you to realise your dreams and overcome every trial, obstacle and challenge you would encounter. உங்களுக்கு இம்மன்ஸ்லி பவர்ஃபுல் எபிலிட்டிஸ் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து அவ்வளவு சக்தி சக்தியை வந்து ஆற்றலை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ that எந்த சவால் வந்தாலும் எந்த விஷயம் வந்தாலும் அதை ஜெயித்து ஒரு கதாநாயகனாக உங்களால் பரிணமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இதை இப்படி சொல்லப்படுற இந்த விஷயம் தான் இந்த புத்தகம் முழுவதும் பல பேருனுடைய வாழ்க்கையினுடைய எக்ஸாம்பிள்ஸோட ரகசியம் புத்தகம் மாதிரியே இருக்கும். ஸோ முக்கியமாக vision, life vision, life mission இதை பற்றி வந்து அதிகமாக இருக்கும். சரி, இந்த லைஃப் மிஷன் லைஃப் விஷனை பற்றி அதிகமாக பேசின இன்னொரு ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விக்டர் ஃப்ராங்கிள். இந்த விக்டர் ஃப்ராங்கிள் அப்படின்றவர் வந்து மேன் சர்ச் ஃபார் மீனிங் அப்படின்ற ஒரு புக்கை எழுதியிருக்கிறார். அவரை பற்றி நான் தெரி தெரிஞ்சுக்கிட்டது வந்து செவன் ஹேபிட்ஸ் புக்கில். Okay, seven habits of effective people அந்த புக்கில் வந்து நான் வந்து பார்க்குறேன். செவன் அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா Viktor Frankl man search for meaning அப்படின்ற அந்த புக்கை பற்றி தெரிவது. விக்டர் ஃப்ராங்கிள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாசி படைகள் உங்களுக்கு தெரியும். நாசி படைகளினுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணியிருந்தாங்க. இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ஸில் வந்து நிறைய பேர் அங்கே வைக்கப்பட்டு ஹிட்லரால் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு அவங்கள வந்து அங்கே துன்புறுத்து அடைத்து வைத்து துன்புறுத்தி அவங்கள சித்திரவதை எவ்வளோக்கு எவ்வளோ சித்திரவதை செய்ய முடியுமோ செய்து அவர்கள் வந்து கொன்னாங்க. அதுலேருந்து எஸ்கேப் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்படின்லாம் வந்துச்சு. அப்போது அதில் வந்து ஒரு அதிகாரியாக விக்டர் ஃப்ராங்கிள் அங்கே இருக்கிறாரு. அவர் அதை எல்லாவற்றையும் பார்த்து தன்னுடைய கடைசி காலத்தில் வந்து இந்த புத்தகத்தை எழுதுகிற மேன் சர்ச் ஃபார் மீனிங்கை எழுதுறாரு. எழுதும் போது அவர் சொல்கிற ஒரு விஷயம், அத்தனை சித்திரவதைகளையும் தாண்டி சில மனிதர்கள் அவங்க வந்து எக்ஸிஸ்ட் ஆனாங்க, அவங்க வந்து அத்தனையும் அத்தனையும் தாண்டி வாழ்ந்தார்கள். எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, they had the future vision, vision of their future அப்படின்னு சொல்கிறாரு.
As he found within himself the capacity to rise above his humiliating circumstances, he became an observer as well as a participant in the experience. He watched others who shared in the ordeal. He was intrigued with the question, what made it possible for some people to survive when most died? அவர் அங்கே பார்ட்டிசிபெண்ட்டாகவும் இருக்கிறாரு, அந்த சித்திரவதை கூடத்தில் ஒரு அப்சர்வண்ட்டாகவும் இருக்கிறாரு. He looked at several factors, health, vitality, family structure, இப்படி என்னென்னவோ விஷயத்தை வந்து இது பண்ண. Finally, he concluded that none of these factors was primary responsible. The single most significant factor, the single most significant factor, ஒரு factor he realized was a sense of future vision. இப்போ போகிறது போகட்டும், நிச்சயமாக எதிர்காலம் சரியாகவே இருக்கும் அப்படிங்கிற அவங்களுடைய the impelling conviction of those who are survive were to survive that they had a mission to perform, some important work left to do. இந்த வார்த்தைகளை வந்து நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் என்னுடைய அந்த துவண்டு போன நேரத்தில் ஒருவேளை மீண்டே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கள் சொன்ன நாட்களையும் தாண்டி நான் வந்து வந்ததுக்கப்புறமா நான் யோசித்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் மனதில் அடிக்கடி பட்ட விஷயம், இந்த புத்தகத்தெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி என் மனதில் பட்ட ஒரே ஒரு விஷயம், அதிகப்படியாக பட்ட விஷயம் இதுதான். I had a mission to perform, some important work left to do. I had a எனக்கு வந்து அந்த ஒரு மிஷன் இருக்குது, சம் இம்பார்ட்டன்ட் ஒர்க். இது அப்படி இப்படி பார்த்தோம், தத்துவ ரீதியாக பார்த்தோம்னா இருக்கா இல்லையா, இப்போ எக்ஸிஸ்டன்ஸில் இப்போ இருக்கிறது இருந்துட்டு போகலாம் அப்படின்லாம் சொன்னாலுமே, உண்மையாக என்னை உந்தி தள்ளியது, என்னை வந்து புஷ் பண்ணி நீ செய், you have to exist here, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ தாங்கிட்டு இன்னைக்கு இனி இருக்கணும், நீ கஷ்டம்ன்ற வார்த்தையே இல்லாதபடி வந்து நீ பிரபஞ்ச விதிகளை யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்தது நீ செய்ய வேண்டிய வேலைகள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அது ஆரம்பித்ததுலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா என்னால் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடிஞ்சது. மெயின்லி என்னுடைய நான் பண்ணிக்கிட்டு இருக்கிற இப்போ இந்த ப்ராஜெக்ட், இப்போது பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயம், இதெல்லாம் தான் எனக்கு இன்றைக்கி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம். என்னுடைய குடும்பம் முதல் விஷயம், என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ்க்கு ஒரு மீனிங் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நோக்கம்தான். இது பிரபஞ்சம் எனக்கு பிரபஞ்ச பேராற்றல் இல்லைன்னா வந்து என்னை தாண்டிய ஒரு சக்தி எனக்கு விதித்த ஒரு நோக்கமாக எனக்கு தெரியாது. ஒருவேளை அது அதுவும் நானும் அந்த அலைன்மெண்ட், அது கூட ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணோம், சுப்ரீம் அலைன்மெண்ட். ஒருவேளை ரெண்டு ரெண்டும் நானும் அதுவும் வந்து அலைன் ஆன உடனே எனக்கு வந்து உள்ளுணர்வில் தோன்றின விஷயங்களை தான் இன்றைக்கி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு தான் வரணும். அதுதான் வாழ்க்கை நோக்கம். வாழ்க்கை நோக்கம், வாழ்க்கை பயணத்தின் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இது இருக்கும், யாருக்கும் இல்லாமலாம் இருக்காது. தான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கு கூட ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இருக்கும். என்ன, தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வது என்னுடைய வாழ்க்கை நோக்கம். உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் அது வேற மாதிரி.
ஆனால் இருக்கும் நேரத்தில் என்னுடைய இந்த நோக்கத்தை, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த தனித்தன்மையை உணர்ந்து, இந்த தனித்தன்மையின் மூலமாக நான் செய்து ஏதோ ஒன்று செய்து எனக்கு மட்டுமே மன நிம்மதி கிடையாது. அங்கே தான் கிருஷ்ணமூர்த்தியினுடைய வார்த்தை எனக்கு புரிய வந்தது. ஒன்ஸ் நான் என்னுடைய existence, I carry the same history of the mankind and I share it with everything else in this universe, in this world. You are the world அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, அப்போது எனக்கு கிடைத்த நன்மைகள் பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உணர்ந்த போது அழகாக வாழ்க்கை நோக்கம் அந்த இடத்துல பூர்த்தி அடையுது. ஈகை சந்திரசேகர் சாரும் நானும் வந்து கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷனில் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் கேட்குறாரு, சார் ஜேகேன்னு ஒரு எழுத்தாளர் இருக்கார், அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வந்து நான் பணத்துக்காக எழுதவில்லை என்று பணத்துக்காக எழுத வேண்டிய நிலைமை ஏற்படுகிறதோ அது என்னுடைய கடைசி எழுத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சு ஆரம்பிக்குது. ஆரம்பித்து போகும்போது வந்து அப்படியே நான் பேசுகிற பேசிக்கிட்டு இருக்கும்போது ரஜினிகாந்த் பேசுகிற சார், ரஜினிகாந்த் கூட தான் அவர் வந்து சும்மா ஆக்ட் பண்ணுறாரு, பட் அவருக்கு நிறைய பணம் கோடிக்கணக்காக வந்து சேருது. இதே வந்து இப்போ நம்மளை மாதிரி சில பேருக்கெலாம் வந்து நிறைய பணம் வந்து சேர்றது இல்லையே, இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஏதோ ஒன்று என்ன உந்தி தள்ளி ஒரு பதிலாக சொல்ல வச்சுது. அந்த பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் நமக்கு நாம் உணர்ந்த உள்ளா உள் உணர்ந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு நோக்கம் நோக்கத்தோடு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யும் போது அவர் நமக்கு தேவையான எல்லா விஷயமும் வரும். அப்படி தான் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் ஒருவேளை அவருடைய நோக்கமே அந்த நம்ம அந்த ஆக்டிங் பண்ணி மக்களை என்டர்டெயின் பண்ணி அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து இப்போ அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதை செய்ய ஆரம்பிக்கும் போது பிரபஞ்சம் அவர்கள் அவருக்கு தேவையான எல்லா ரிசோர்ஸஸும் அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துச்சு. அதே மாதிரி தான் நம்மளுடைய நோக்கத்தை புரிந்து நம்ம செய்யும் போது பிரபஞ்சம் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அஃபர்ம் பண்ணுற மாதிரி குரு பதஞ்சலி, யோகாவுனுடைய ஃபவுண்டர், அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதை வந்து நான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு டாக்டர் வேன்டயர்னுடைய புக்கில் படிக்கிறேன். அந்த புக் அந்த வாசகத்தை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்தால் ஈர்க்கப்படும் போது உங்கள் எண்ணங்கள் எல்லாம் தன் கட்டுப்பாடுகளை உடைக்கின்றன. லிமிட்டட் பீயிங்காக இருந்தவங்க நம்ம லிமிட்லெஸ் பீயிங்காக மாறும். நீங்கள் உயர் உயர்ந்த நோக்கத்தால் ஈர்க்கப்படும் போது உங்கள் எண்ணங்கள் எல்லாம் தன் கட்டுப்பாடுகளை உடைக்கின்றன. உங்கள் மனம் எல்லைகளை தாண்டுகிறது. உங்கள் உணர்வுகள் எல்லைகளை கடந்து விரிவடைகின்றன. உங்கள் உணர்வுகள் எல்லைகளை கடந்து விரிவடைகின்றன. நீங்கள் உங்களை ஒரு புதிய அற்புதமான உலகத்தில் காணுகிறீர்கள். செயலற்று இருந்த உங்களது சக்திகள் டார்மண்ட் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த டார்மண்ட் ஃபோர்ஸஸ் நம்மக்கிட்ட இருந்ததை நம்ம ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் அது டார்மண்ட்டாக தான் இருக்கும். பட் ஒன்ஸ் அதை ரியலைஸ் பண்ணிட்டோம்னா செயலற்று இருந்த உங்களது சக்திகள், ஆற்றல்கள் மற்றும் திறமைகள் உயிர்ப்புடன் இருக்க தொடங்குகின்றன. நீங்கள் கனவு கண்டதை விட, நீங்கள் நினைத்து கொண்டிருந்ததை விட நீங்கள் ஆற்றல் மிக்க ஒரு மனிதர் என்பதை உணரத் தொடங்குகிறீர்கள்.
உங்கள் வாழ்வு அற்புதமாகிறது. பதஞ்சலி வந்து இதை சொல்கிறார். அப்போ என்னுடைய லைஃப்பில் இப்படி மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே, இப்போ நான் சொன்னது வரைக்கும், இந்த வீடியோவில் சொன்னது வரைக்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிச்சயமாக அந்த ஸ்டெப்ஸை எடுக்க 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 என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் அதிகமாக நடந்துக்கிட்டு இருந்தது. சின்ன சின்ன தோழல்கள் அப்பப்போ வந்து இருக்கும், சின்ன சின்ன வந்து வீழ்ச்சி இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பட் வீழ்ச்சியும் எழுச்சியும் தானே வாழ்க்கை. ஆனால் இன்னமும் என்ன ஒரு புஷ்ஷிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா இந்த நோக்கம்தான். நான் அதை பற்றி நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்து பேசியிருக்கேன். அப்போது இதுதான் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் நான் வந்து பி தி இன்க்ரெடிபிள் ப்ரோக்ராம் அந்த பிச் வீடியோலையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி பேசின வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். அதனுடைய வெப்சைட்லேயும் நான் வந்து சொ சொல்லியிருக்கிறேன். இல்லை என்கிட்ட வந்து அதை பற்றி என்கொயரி பண்ணவங்க மிக சொற்பமான பேர் என்கொயரி பண்ணிங்க. என்கொயரி பண்ணவங்களுக்கும் அதுதான் சொல்லியிருக்கிறேன். இதை நான் புரிஞ்சுக்கிட்ட ரீதியில் உங்கள் கூட டைரெக்டாக வந்து பேசி ஒரு உரையாடல்கள் மூலமாக உங்களுக்கு கூட உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கோச் பண்ணுறது மூலமாக உங்கள் ஃபீல்டில் உங்களை வந்து உங்களுடைய நோக்கத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் உங்களுக்கு நீங்களே, நான் ஏதோ இதுதான் உங்கள் நோக்கம் நான் சொல்ல போகிறது கிடையாது, கண்டுபிடிச்சி நீங்களே கண்டுபிடிச்சி முன்னேறதுக்காகவும் கரெக்டாக கோல் செட்டிங் எப்படி வைக்கணும், அந்த கோல் செட்டிங்கில் எப்படி வந்து நம்ம சக்ஸஸ் ஆகணும், நம்ம லைஃப்பை வந்து ஒரு மிஷன், இந்த பேஷன் ஆஃப் விஷன் அப்படின்ற அந்த வார்த்தையை Viktor Frankl and Stephen R Covey use பண்ணுறாங்க. பேஷன் ஆஃப் விஷன், அந்த நாசி படைகளினுடைய கேம்புகளில் வந்து they had that passion of vision அப்படின்னு சொல்லிட்டு விக்டர் ஃப்ராங்கிள் சொல்கிறாரு. அந்த விஷன், எதிர்காலத்தை குறித்து அந்த நோக்கம், அது மேலே உள்ள ஒரு அதீத ஈடுபாடு, தீர்க்கமான நம்பிக்கை, இதுதான் அவங்க வந்து புஷ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக வாழ்க்கை நோக்கத்திற்கான, வாழ்க்கை பயணத்திற்கான நோக்கம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாருமே, நான் சொல்லலை, நான் மட்டும் சொல்லலை, இல்லை ஏதோ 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 வந்து இது வரைக்கும் நான் பேசிகிட்டு இருந்த கான்செப்ட்லேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் கிடையாது, இல்லை வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஐடியா கிடையாது. Business money may earning is one of the part of our life. அதனால் வாழ்க்கை பயணத்தின் நோக்கம் அப்படிங்கிறது தீர்க்கமாக ஒன்று இருக்குது. அது இது எல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம பேரானந்தம் அடைவோம். மறுபடி Abraham Link sorry Abraham Hicks சொன்ன அந்த வார்த்தைக்கு வரும், joy each and every moment. எப்போ என்னால் ஆனந்தமாக இருக்க முடியும்? நான் எனக்கு பிடிச்சதை செய்கிறேன், நான் நினைத்ததை செய்கிறேன், நான் நினைத்தது என்னிடம் வந்தடைகிறது. பிரபஞ்சம் எந்த நேரத்திலும் என்னை பேரானந்தத்துடன் வைத்துக் கொள்வதற்கான அனைத்து விஷயங்களும் ஏற்பாடு செய்து வைத்துக் கொள்கிறது. எதற்காக நான் கவலைப்பட வேண்டும்? என்னை காத்துக்கொள்ள எனக்கு இந்த இறை பேராற்றல் இருக்கிறது, எல்லாவற்றிலும் நான் வெற்றி பெறுவேன், வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன் அப்படின்ற அந்த சிந்தனை வேணும் இல்லையா? இந்த ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுதான் ஜாய் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையில் அவங்க முடிச்சிட்டாங்க. நான் இந்த விஷயங்களை என்ன புரிஞ்சுக்கிட்டு நான் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த பேரானந்தத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது சார். நீங்களும் அனுபவிப்பீங்க நிச்சயமாக. அந்த பேரானந்தத்தை அனுபவிப்பீங்க, அனுபவிக்கணும் என்ற வாழ்த்துக்களோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி பி தி இன்க்ரெடிபிள் ப்ரோக்ராம் இன்னமும் ரெஜிஸ்ட்ரேஷன் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு கொடுக்கணுன்றது நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்குது. இருபத்தஞ்சி பேரில் பத்து பேர் வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இன்னும் பதினஞ்சு பேர் இருக்கீங்க. தயவுசெய்து வாங்க. காஸ்ட் வந்து நத்திங். நம்ம செய்ய போகிற விஷயங்களை பார்க்கும்போது வந்து going to be a big, ஒரு பெரிய கம்யூனிட்டியாக இதை வளர்க்கணும். ஒரு நல்ல உலகத்துக்கான நம்மளால் முடிஞ்ச ஒரு பங்கை நம்ம இதை வந்து செய்யணும் அப்படின்றது தான் வந்து இது பண்ணியிருக்கோம். உங்களுக்கான இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம்ஸும் கொடுத்துருக்குறோம். கீழே லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் எதுவும் தகவல் தேவைப்பட்டால் என்னை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கால் பண்ணணும்னா கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.